சார், இதுல ஒரே ஒரு விஷயம், இவர் என்ன சொல்றாருன்னா ஏதோ பிளாங்க் செக்கு பத்திரம். நீங்க கொஞ்சம், அவர் பேரு வாசு, வாசு கொஞ்சம் sir advocate Saravanan
Sir. Cheque செக்குக்கு சொல்லுப்பா.
சார் வணக்கம் சார், சதீஷ்குமார் பேசுகிறேன் சார்.
ஆ ஆ ஓகே ஓகே
சார் நான் வந்து என்னோடய பேரில் வந்து செக்லீஃப் கொடுத்துருக்கேன் சார்.
ஓகே.
அப்புறம் ஒரு பத்திரம் நூறுரூவா பத்திரத்தில் வந்து சார் சைன் பண்ணியிருக்கேன் சார். என் சைன், எங்கள் அப்பா சைன்.
அது ப்ராமிசரி நோட்டு ப்ராமிசரி நோட்டு எதுவும் கொடுத்துருப்பீங்க, அந்த மாதிரி எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
பத்திரம் மட்டும் தான் சார். அதில் மூணு பேர் சைன் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
சரி, அது வெறும் பிளாங்க் பத்திரமா?
பிளாங்க் பத்திரம்.
எதுக்கு அது கொடுத்தீங்க?
அவங்க பணம் தரேன் சொன்னாங்க.
பணம் கொடுக்கணுன்னா அந்த பேக் கொடுக்கணுன்னா சைன் பண்ணி கேட்டாங்க.
அதாவது வந்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த பணம்லாம் வந்தபடி நீங்க எங்க பணத்துக்காக ஒரு கேரண்டிக்காக இது வாங்கியிருப்பேன்னு வந்து சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆமாம் மேடம்.
ஆமா, அதனால வந்து இப்ப நம்ம புகார் கொடுக்க சொல்லி முதல் தகவல் அறிக்கை ஃபைல் ஃபைல் பண்ண சொல்லி இந்த செக்கு வாங்கிட்டாங்க, இத்தனை செக்கு வாங்கியிருக்காங்க, இந்த செக் நம்பரு, இந்த பிராம இந்த பத்திர பேப்பரு, ஸ்டாம்ப் பேப்பர்ல வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாமே புகார்ல சேர்த்துட்டா பிற்காலத்துல இவர் மேல வந்து காசோலை வழக்குகள் போட முடியாம நம்ம அதையும் தடுத்துக்கலாம்.